உங்களையும் உங்கள் மூலம் உலகையும் உருமாற்றும் நம்ப முடியாதவை 400. நடக்க முடியாதவற்றை நம்மை கொண்டு நடத்துகிறவரே நம் தேவன். நம்ப முடியாததை நம்புவதே நம் விசுவாசம். தேவ பிள்ளை தேவனென்று இயேசு சொன்னாரே, நீ மனுஷன் அல்ல, மறந்திடாதே. கல்லறையை மாத்திரமல்ல, கல்லறை தோட்டத்தையே காலி செய்யும் ஆற்றலும் இப்பொழுதே உனக்குண்டு. நான் செய்ததை விட பெரிய கிரியையும் நீ செய்வாய் என உன்னை பார்த்து சொன்னவர் எல்லளவும் பொய்யுரையா இறைமகனாம் இயேசுவன்றோ? அவர் எங்கும் எப்பொழுதும் உனக்குள்ளே வாசம் செய்கிறாரே. நீ செல்லும் இடமெல்லாம் அந்த ஜீவ தண்ணீரை கட்டவிழ்த்து விடு. நீ கட்டவிழ்ப்பதை பரலோகம் கட்டவிழ்த்து வையகத்தை வாழ வைக்கட்டும். நம்ப முடியாத 400 சத்தியங்களை தொடர்ந்து கேட்போம்.
தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டுள்ள தேவர்களே, தொடர்ந்து எங்களுடைய செய்திகளை கேளுங்கள். உங்கள் விசுவாச விண்ணை தொடும். நீங்கள் விரும்புகிறது எல்லாவற்றையும் நீங்கள் சுதந்தரிப்பீர்கள். ஏனென்றால் விசுவாசிக்கிறவர்களுக்கு நன்மையும் கிருபையும் தொடரும் இயேசுவின் நாமத்தினால. கிருபையாக தேவன் தந்த 328வது நம்ப முடியாத சத்தியம், உண்மை துர்ச்செய்தி, பொய் நற்செய்தி. மிக முக்கியமான சத்தியம். பரலோக பாஷையை இன்றைக்கு நாம் பயிற்சி வைக்க போகிறோம். உண்மை துர்ச்செய்தி, பொய் நற்செய்தி. ஒரு வசனத்தோடு நம்ம ஆரம்பிக்கலாம் பாருங்கள். தேவனுடைய வழிகள் நம்முடைய வழிகள் அல்ல. ஏசாயா 55:8-9. என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். 9வது வசனம், பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்து இருக்கிறது. தேவனுடைய வழி வேற, தேவனுடைய பாஷை வேற. சரிங்களா? என்ன எழுதி இருக்கிறதோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். பாருங்கள், உதாரணத்துக்கு பாருங்களேன். யுத்தம் துவங்குவதற்கு முன்பதாகவே தேவன் டிக்ளேர் பண்ணிடுவார். ஒரு தேசத்தை எதிர்த்து இஸ்ரவேலர்கள் யுத்தம் பண்ண புறப்படுவாங்க.
அப்பவே சொல்லுவார், அந்த தேசத்தை உங்களுக்கு கொடுத்துட்டேன். வாசிக்கட்டுமா? முதலாவது பாருங்கள், யோசுவாவிட்ட சொல்றார், எப்பா நீ புறப்படுறா, இஸ்ரவேலர்களை நீ வழி நடத்திட்டு போக போறிய, அந்த கானானுக்குள்ளே போக போறிய, அங்கே நீ எந்தெந்த இடத்துல கால் வைக்கிறியோ எல்லாமே உனக்கு சொந்தமாகி விட்டது, உனக்கு கொடுத்துட்டேன். யோசுவா 1வது அதிகாரம் 3வது வசனம், the book of Joshua chapter 1 verse 3. நான் மோசேக்கு சொன்னபடி உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன். பாப்பாப்பா, அதுதாங்க ஆண்டவருடைய வழி, அதுதாங்க ஆண்டவருடைய பாஷை. அருமையானவர்களே, இன்னும் பாருங்கள், அதே யோசுவா 6வது அதிகாரம் 2வது வசனத்திலே கர்த்தர் யோசுவாவை நோக்கி, 6:2 of the book of Joshua, கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். ஃபியூச்சரில் நடக்க வேண்டியதை பாஸ்ட் டென்ஸில் நடந்து விட்டது போல தேவன் பேசுகிறார் பாருங்க. That is பரலோக பாஷை. நீங்களும் நானும் அப்படி பேச வேண்டும். இன்னும் 8வது அதிகாரம், இதை யோசுவா 8:1 பின்பகுதியிலே, ஆயியின் ராஜாவையும் அவன் ஜனத்தையும் அவன் பட்டணத்தையும் அவன் நாட்டையும் உன் கையில் ஒப்பு கொடுத்து விட்டேன். 10வது அதிகாரம் 8வது வசனத்திலே கர்த்தர் யோசுவாவை நோக்கி, அவர்களுக்கு பயப்படாயாக, உன் கையில் அவர்களை ஒப்பு கொடுத்தேன், அவர்களில் ஒருவனும் உனக்கு முன்பதாக நிற்பதில்லை. அருமையானவர்களே, 5 ராஜாக்கள், 5 ராஜ்யங்களை குறித்து என்ன சொல்றாரு? எப்பா ஒருத்தனை உனக்கு ஏற்று வர மாட்டான், எல்லாத்தையும் உன்கிட்ட கொடுத்துட்டேங்கிறார் பாருங்க. இதே மாதிரி பேசி பெற்றுக்கொள்ளும்படியாக அருமையான மகனே மகளே, தேவன் நம்மை கரம் பிடித்திருக்கிறார். அதனால தான் அவர் என்ன சொன்னார்? நீங்கள் தேவர்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. பாருங்க, அந்த பரலோக பாஷை என்ன தெரியுமா? அல்லது டிவைன் விஸ்டம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க உண்மையை பேசுனா துர்ச்செய்தி, பொய்ய பேசுனா நற்செய்தி. 12 வேவுக்காரர்கள் போனார்கள். 10 பேர் சொன்னதை, அந்த 10 பேர் சொன்ன உண்மையை துர்ச்செய்தின்னு எழுதியிருக்கு. இந்த 2 பேர் இல்லாததை பேசினாங்க. ஹியூமன் நாலேஜ் படி பொய், அது நல்ல செய்தி என்று வேதம் சொல்லுகிறது பாருங்க. அருமையானவர்களே, அந்த 10 பேரும் போய் பார்த்துட்டு வந்தாதுங்க. என்ன பார்த்துட்டு வந்தாங்க? கானானை பார்த்து விட்டு என்ன சொன்னாங்க? அது நல்ல தேசம்தான், ஆனால் அங்கே ராட்சதர்கள் இருக்கிறார்கள், நம்மால் அங்கே ஒன்றும் செய்ய முடியாது. உண்மையிலே ராட்சதர்கள் தான். ஏன் தேவனுக்கு ராட்சதர்கள் தேவை தெரியுமா? இவர்கள் அங்கே செல்லுவதற்கு முன்பதாகவே அந்த ராட்சதர்கள், அந்த பலசாலிகளை கொண்டு அவர்கள் கட்டாத பெரிய பட்டணங்களை கட்டுவதற்கு அவர்களுக்கு ராட்சதர் தேவைப்பட்டார்கள். That is his sovereign ways, dearly beloved. நம்மால் விளங்கி கொள்ளவே முடியாது. அவருடைய வழிகள் நம்ம வழிகளே கிடையாதுப்பா. அவருடைய வழிகள் எப்பொழுதுமே சூப்பர் நேச்சுரல் வழி தான்ப்பா. ரைட்? <laughs> கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒன்றை புரிஞ்சு கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுவதற்கு முன்பதாகவே பெற்றுக்கொண்டது போல பேசுவது பரலோக பாஷை. அது நல்ல செய்தின்னு சொல்றாரு, ஏற்றுக்கொள்ளுங்களேன். ஏற்றமிகு வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது அருமையானவர்களே. நீங்கள் ஜெபத்தில் எவைகளை கேட்கிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று உங்களால் விசுவாசிக்க முடியும். ஏனென்றால் நாம் தரிசித்து நடக்கிறவர்கள் அல்ல, நாம் விசுவாசித்து நடக்கிறவர்கள். நம்முடைய மாடலாகிய இயேசு கிறிஸ்து அதைத்தான் பின்பற்றினாரு. He is our complete model. என்ன சொன்னாரு? அவன் தூங்குறான், அவன் செத்து 4 நாள் ஆச்சு. இயேசு என்ன சொல்றாரு? அவன் தூங்குறான். அது நல்ல செய்தி. மரித்து போனான் என்பது உண்மை, அது துர்ச்செய்தி according to the language of heaven. அருமையானவர்களே, கர்த்தர் நல்லவர். எனக்கு ஃபோன் வருது, நான் சென்னையில் இருக்கிறேன். இது நடந்து 4 ஆண்டுகள் ஆகிவிட்டன. நாகர்கோயிலிருந்து ஃபோன் வருது. நான் ஏற்கனவே சொல்ல சில சாட்சிகள் உங்களுடைய விசுவாசத்தை எழுப்புவதற்காக நான் ரிப்பீட் பண்ணுறேன், அது உங்களுக்கு நல்லது. என்னன்னா, அவர் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. மேஜர் ஹார்ட் அட்டாக், இங்கெல்லாம் ஷேவ் பண்ணிட்டாங்க. நாளை காலையிலே ஆப்ரேஷன். இன்றைக்கி சாயங்காலம் எனக்கு ஃபோன் பண்ண, பிரதர் ஜெபம் பண்ணிடுங்க, என் தம்பி மேஜர் ஹார்ட் அட்டாக்கு, நாளை காலையிலே ஆப்ரேஷன், இங்கெல்லாம் ஷேவ் பண்ணிட்டாங்க. நான் என்ன சொன்னேன் தெரியுமா? கர்த்தர் உங்கள் தம்பிக்கு புது ஹார்ட்டு கொடுத்து விட்டார். உங்களுக்கு ஒன்று உண்டு, என்ன செய்யணும்? உங்கள் மொபைல் ஃபோனில் பவர் இருக்குது, அது மோசேவின் கோலில் இருந்த பவரை போல வல்லமையானது, இயேசு கிறிஸ்துவுடைய வஸ்திரத்தில் இருந்த வல்லமையை போலது வல்லமையானது. இந்த ஷேவ் பண்ண நெஞ்சில் 3 நேரம் வச்சு எடுத்துருங்க, கர்த்தர் உங்கள் தம்பிக்கு புது ஹார்ட்டு கொடுத்து விட்டார். அவ்வளோதான் என்னுடைய ஜெபம்.
அருமையானவர்களே, நான் சொன்னபடியே ஆயிட்டுங்க. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவை நான் பின்பற்றுகிறேன். செத்து போயிட்டான், லிட்ரல் அடக்கம் பண்ணியாச்சு, நாரி போச்சு சரீரம், தூங்குகிறான், நித்திரையா இருக்கிறான். அருமையானவர்களை, இதை பிராக்டிஸ் பண்ணுங்க. It is possible. இயேசு கிறிஸ்துவுக்கும் எண்ண முடியாத அற்புதங்கள் இப்படி தான் நடந்தது. அவருடைய நாம மகிமைக்காக சொல்லுகிறேன். அவருடைய சுத்த கிருபையினாலே நானும் இயேசுவை பின்பற்றி இப்படி பேசுகிற ஜனங்கள் பெற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். அருமையானவர்களே, அடுத்த மாதம் இவ்வளவு நாள் இதே நாளில் உன் கடன் அங்கே இருக்காதுன்னு சொன்னால் 10 நாளில் அடைஞ்சு போகுதுங்க. இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைப்பது நல்ல செய்தி. இல்லாத அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பேசுனீங்கன்னா அது துர்ச்செய்தி. வேடிக்கையாக சொல்லணும்னா என்னது? உண்மை வந்து துர்ச்செய்தி, பொய் வந்து நல் செய்தி. <laughs> கர்த்தர் உங்களுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து கொண்டு இருக்கிறார். அதற்காக என் தகப்பனாகிய தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். 1 யோவான் 5வது அதிகாரம் 15வது வசனம் உங்களுக்கு வாசிக்கிறேன். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறேன். It's not in future tense but in past tense. பெற்றுக்கொண்டோம் என்கிற அறிவு வேணுங்க. ஐயா, வசனத்தின் அடிப்படையில் எதை கேட்டாலும் பெற்றுக்கொண்டோம். பெற்றுக்கொள்ளுவோம் என்பது மனுஷ பாஷை, பெற்றுக்கொண்டோம் என்பது தேவ பாஷை. ரைட்? அருமையானவர்களே, பழைய ஏற்பாட்டில் உதாரணம் இருக்கு, புதிய ஏற்பாட்டிலே உதாரணம் இருக்கு பாருங்க. கர்த்தர் நல்லவர், உங்களுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து கொண்டே இருக்கிறார். அருமையானவர்களே, வேதம் முழுவதும் இந்த கண்ணோட்டத்தோடு நீங்கள் வாசியுங்கள். நல்ல ஒரு பெரிய ஒரு நல்ல வாழ்க்கையை நீங்கள் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கவே முடியாதுங்க. லிட்ரலாக தெரியுங்க. லாசரஸ் செத்து போயிட்டான், பச்சையா சொல்றாரு போய், இல்லை அவன் நித்திரையா இருக்கிறான். எல்லாரும் கேலி செய்கிறார்கள். அருமையானவர்களே, நான் தைரியமா சொல்றேன். என்ன சொல்றேன்? உங்க தம்பிக்கு புது ஹார்ட்டு வந்துட்டு. ஏனென்றால் இயேசுவை பின்பற்றுகிறவன் நான், பவுலை பின்பற்றுகிறவன் நான். ஐதீகோ பாருங்க, இவர் விடிய விடிய பிரசங்கம் பண்றாரு. யாரு? நம்முடைய பவுலு. ரெண்டாவது மாடியே மூன்றாம் மாடியிலே பிரசங்கம் பண்றாரு. அவ்வளோ அற்புதம் நடக்குது, பிரசங்கத்தை நிறுத்த முடியல. அந்த ஜன்னல்ல உட்கார்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவன் தூங்கி விழுந்துட்டான். ஐதீகு செத்து போயிடுறான். ரைட்? இவன் போய் மேலே போய் படுக்கிறான், உயிர் வரல.
ஆனா சொல்றான், என்ன சொல்றான்? அதுக்கு பிறகு பிரசங்கம் பண்ணிட்டு போகும்போது சொல்றான், இந்த பையனுக்குள்ள உயிர் இருக்குது. நடந்ததா நடக்கலையாங்க? தைரியமா சொல்லுங்கங்க. உங்க கேன்சர் கட்டி சுகமாயிற்று. ஃபோன் பண்றாங்க உங்களுக்கு, என்ன சொல்றாங்க? ஐயா கேன்சர் கட்டி இருக்குது, அல்லது என்ன இருக்குது, தைராய்டு இருக்கு உள்ள. நீ தைரியமா சொல்லுங்க. இயேசு கிறிஸ்துங்கிற நாமத்தை பயன்படுத்தி சொல்லுங்கங்க. அந்த நாமத்துக்கு கீழ்ப்படியாத வியாதின்னு ஒன்று இருக்க முடியுமா? அருமையானவர்களே, நீங்கள் அப்படி செய்ய வேண்டும் என்று பரலோகம் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறதா இல்லையா? முக்கியமான கேள்வி. நீங்கள் 21வது நூற்றாண்டின் தேவர்களாக இல்லையா? தேவர்கள் என்றால் என்ன பொருள்? நீங்கள் காணுகிற அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வாக அல்லவா தேவன் உங்களை வைத்து விட்டு சொன்னார். அதற்கான காரணத்தை சொல்லிட்டாரே. அங்கே யோவான் 10வது அதிகாரம் 34, 35, தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள். இந்த வார்த்தையும் தவறாதுன்னு சொன்னவர் பொய் சொல்லுகிறவரா சொன்னாரு. அப்ப தேவர்கள் என்றால் யார்? என்ன செய்யணும்? தேவனை போல பேச வேண்டாமா? பழைய ஏற்பாட்டில் எலிசாவும் எலியாவும் அப்படி பேசுறாங்களே, எவ்வளவு தைரியமா அரண்மனையில போய் பேசுறான் பாருங்க. யாரு? எலியா. ராஜா, நான் சொன்னாதான் மழை வருப்பா, இல்லைன்னா மழையும் வராது பனியும் வராது, 5 பைசா உனக்கு கிடைக்காது. என்னுடைய சொல்லிலே அவ்வளவு பவர் இருக்கு. அவனுக்கு நாலேஜ் இருக்கு பாருங்க. ஆச்சரியமா இல்லையா உங்களுக்கு? இவன் யாரு? நம்ம எலிசா இஷ்டத்துக்கு அடிக்கிறார். அங்க கூழ் என்ன செஞ்சிருது? விஷமாயிருது. கொம்பட்டிக்காய் வெட்டி கொண்டு போட்டுறான், விஷம் ஆயிற்று. என்ன சொல்றாரு? கொஞ்சம் மாவு கொண்டாங்க, உள்ள போட்டுட்டு சொல்றாரு, எப்பா இப்போ எல்லாத்துக்கும் வாரு, எல்லாருக்கும் கொடு, அந்த விஷம் பாயாசமாக மாறிட்டுன்னு சொன்னதுனால தாங்க மாறிச்சு. ஒருவருக்கு தான் சாப்பாடு வருது, சுக்கி பாய் கொண்டு வர்றான். அவனை சுற்றி 100 பேர் இருக்காங்க. எலிசா எப்பா என்ன சொல்றான்? தம்பி எல்லாருக்கும் கொடுப்பா, அது போக மீதி இருக்குன்னு சொல்லுறாங்க. சொல்லிட்டு என்ன சொல்றான் தெரியுமா? அதான் எனக்கு ரொம்ப சேலஞ்சாக இருக்கு. நான் சொல்லுகிறதெல்லாம் கர்த்தர் சொல்லுகிறதுப்பா. அன்னைக்கு அவனுக்கு வெளிச்சம் பாருங்கங்க. ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யாரும் கிடையாது. நீ எலியா எலிசாவிட மேலான ஸ்தானத்தில் இருக்கிறாய். ஏனென்றால் அவர்களுக்காக மிருகம்தான் பலியிடப்பட்டது. அவர்களுக்கு என்ன உடன்படிக்கை இருந்தது? விருத்த சேதனமாகிய உடன்படிக்கை தான் இருந்தது. இன்றைக்கு உனக்கு இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினாலான உடன்படிக்கை இருக்கிறதே. எலியாவை போல எலிசாவை போல உன்னால ஏன் பேச முடியாது? சத்தியத்தை தப்பா புரிஞ்சிட்டீங்க.
இயேசு கிறிஸ்து உன்னை பற்றி என்னெல்லாம் சொன்னாரோ அதை நீங்கள் சீரியஸாக எடுத்தீங்கன்னா தான் உருப்படுவீங்க. அருமையானவர்களே, உங்களை பார்த்து நீங்கள் தேவர்கள் என்று சொன்னார். யாருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொன்னார். உன்னிடத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் பாய்ந்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னார். உனக்கு மரணமே கிடையாது என்றார். வேற என்ன சொன்னார்? நீங்கள் சொன்னபடி தான் ஆகும்னு சொன்னார். அருமையானவர்களே, இந்த வசனத்தை நீங்கள் தியானிங்க, நீங்களும் உங்கள் சந்ததியும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நீங்கள் எப்படி இருக்கீங்க? மற்றவர்களை டிபெண்ட் பண்ணி இருக்க மாட்டீங்க, ஊழியர்களை டிபெண்ட் பண்ணி இருக்க மாட்டீங்க. <laughs> அருமையானவர்களே, தேவன் இதற்காகவே இந்த 21வது நூற்றாண்டிலே JASS Ministries என்கிற இந்த ஊழியத்தை எழுப்பி இருக்கிறார். வாருங்கள், இணையுங்கள், வாழுவோம், வையகத்தையும் வாழ வைப்போம். நீங்கள் வாழாமல் வையகத்தை வாழ வைக்க முடியாது. ஆபிரகாம்கிட்ட என்னங்க சொன்னாரு? ஆபிரகாம், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். அது என்ன பொருள்? நீ முதலாவது ஆசீர்வாதமாக இருப்பா. அப்புறம் என்ன சொன்னார்? நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், உலகத்துக்கு நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். ஏனென்றால் நான் முதலாவது உன்னை ஆசீர்வதிப்பேன். இன்னைக்கு அநேக ஊழியர்கள் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெறவில்லை. அவருடைய பிரசங்கத்தை கேட்கிறவனும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற முடியாது. பாத்திரம் நிரம்பி வழியணுங்க. அந்த நிரம்பி வழிந்து ஓடுது பாருங்க, அதுதான் என்னது உண்மையான அளவுகோல். ஹல்லேலூயா. நான் எந்த வியாதி இல்லாமல் இருக்கணுங்க. போகிற இடத்துலெல்லாம் வியாதிகள் சுகமடைகின்றன. நான் பயம் இல்லை, கவலை இல்லை, ஆக்சிடென்ட் இல்லை, விரக்தி இல்லை, விபத்து இல்லை, வியாதி இல்லை. கிருப கிருப கிருப. கிருபைக்கு அளவில்லையே, தேவ கிருபைக்கு எல்லை இல்லையே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவர்களே, கிருபைக்கு அளவில்லையே, தேவ கிருபைக்கு எல்லை இல்லையே. சாவாமையை ஈந்தது உங்க கிருப, தேவனாக உயர்த்தியது அவர் கிருப. உனக்கு சாவாமையை ஈந்தது அவர் கிருப, மரணத்தை ஜெயித்தது அவர் கிருப. வேற என்ன? வார்த்தையை ஈந்தது அவர் கிருப, தேவனாக உயர்த்தியது அவர் கிருபை. Is it not right? According to the word of Jesus Christ in John 10:34 and 35, தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள். எனவே நீங்கள் தேவ ரகமாக பேசுங்க, இயேசுவை போல பேசுங்க. அவர்தான் நம்முடைய முற்றிலுமான மாடலாக இருக்கிறார்.
பல இடங்களை ஒரு சாட்சி சொல்கிறேன் பாருங்களேன். நான் ஒரு நாள் பேசினேன், என்னுடைய காரில் பெட்ரோல் எப்பொழுதுமே அரை டேங்குக்கு மேலே இருக்கும், அது ஒரு நாளும் அரை டேங்கு கீழே வராது என்று பேசினங்க. நிரம்பி வழியுதுங்க. அதற்கு வேண்டிய பண ஒத்தாசையை அப்பொழுதுதான் பரலோகம் ரிலீஸ் பண்ணுது. அருமையானவர்களே, கர்த்தர் நல்லவர், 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 நல்லவர். அவர் கிருபை என்றும் உள்ளது. அருமையானவர்களே, தேவன் உங்களை நம்பி இருக்கிறாருங்க. அதான் கடைசியாக நான் சொல்லி முடிக்கிறேன். எப்படி பரலோகம் கிமு முதல் நூற்றாண்டிலே இயேசுவை நம்பி இருந்ததோ, எப்படி பரலோகம் கிபி முதல் நூற்றாண்டிலே சீஷர்களை நம்பி இருந்ததோ, அதை போல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவர்களே, இந்த 21வது நூற்றாண்டிலே பரலோகம் உங்களை நம்பி இருக்கிறது. சீஷர்கள் வரப்போறதில்ல, இயேசு கிறிஸ்து வரப்போறதில்ல, இங்கிலாந்திலிருந்து ஜெர்மனியிலிருந்து மிஷினரிகளை வரப்போறதில்ல. இந்தியாவை வாழ வைக்கிற தேவர்களாக தேவன் உங்களை அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார். இல்லாதவைகளை இருக்கிறது போல பேசுங்க. ஹல்லேலூயா. பேசினால் பெற்றுக்கொள்ளலாங்க. எத்தனை வசனம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? தெளிவாக சொல்றாரு பாருங்க. மார்க் 11:23 தேவன் தெளிவாக சொல்லுகிறார், எவனாகிலும் எவளாகிலும் மலை போல இருக்கிற பிரச்சனையை பார்த்து பேசி நீ சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன்னுடைய இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே சொல்லுகிறேன். உனக்கு உன்னுடைய ஹார்ட் புதிய ஹார்ட்டாக மாறிட்டுன்னு சொன்னீன்னா சொன்னபடியே ஆகும் என்று உன்னை அழைத்த உன் தேவன் சத்தியமாக சொல்லியிருக்காருப்பா. ஹல்லேலூயா. கேன்சர் கட்டி கடைசி கேன்சர் வைரஸும் அழிந்து விட்டது என்று சொல்லுங்க. அவன் நாளைக்கு போய் செக் பண்ணுவான், டாக்டர் ஆச்சரியப்படுவாங்க, 4th stage கேன்சருங்க, எப்படி கடைசி வைரஸ் கூட இல்லையே. Is our Lord. நடக்கக்கூடியதை நடப்பிக்கிறதுக்கு கடவுள் தேவையாங்க. அதை ஒன்றை யோசிங்க. மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள்ள வாசம் பண்ணுகிறாரு. எதற்காக? நடக்க முடியாதவைகளை உங்களை கொண்டு நடத்த தானே உங்களுக்குள்ள இருக்கிறாரு. இல்லாத ஆசீர்வாதங்களை இருக்கிறது போல பேசுங்கள். அருமையானவர்களே, உங்களுக்கு விசுவாசத்தை ஏன் தந்தாருங்க? நம்பக்கூடியதை நம்புறதுக்கு விசுவாசமே தேவையில்லைங்க. புரியுதாங்க? நம்ப முடியாததை நம்புவதற்கு தானே விசுவாசமாகிய அந்த ஆதாரத்தை, அந்த சோர்ஸை, அந்த எய்டை உனக்கு தந்திருக்கிறாரு. எவ்வளவு விலையேற பெற்றது.
விசுவாசத்தோடு பேசுங்க. எலிசாவை போல பேசுங்க, எலியாவை போல பேசுங்க. இன்றைக்கு உன் தலையை எடுப்பேன் என்று சொன்னானே அந்த தாவீதை போல பேசுங்க. இன்று கண்ட எகிப்தியனை இனி என்றுமே காணப்போவதில்லை என்று சொன்னானே அந்த மோசேயை போல பேசுங்க. சூரியனை இங்கே நில்லு, சந்திரனை இங்கே நில்லு என்று சொன்னானே அந்த யோசுவாவை போல பேசுங்கள். பிரச்சனைகளை தேடியும் காணாதிருப்பீர்கள். டியர்லி பிலவட், ஏனென்றால் அவங்க நாக்கில் அவ்வளவு பவர் இருக்குங்க, சூப்பர் நேச்சுரல் பவர். நாவு தான். இதில் என்ன எழுதியிருக்காரு பாருங்கள், நாவு ஓர் உருவாக்கும் சக்தி. அன்னைக்கு அதான் உருவாக்கிச்சுக்க. நான் சொன்னேன், என்ன சொன்னேன்? பிரதர், உங்கள் தம்பிக்கு ஆண்டவர் புது ஹார்ட்டு கொடுத்து விட்டார். நோ எமோஷன், சாதாரணமாக பேசுனேங்க. 5 ஆண்டுகள் ஆகிவிட்டன, ஆரோக்கியமாக இருக்கிறார். மருத்துவர்கள் அதிர்ச்சி அடைந்து விட்டார்கள். அருமையானவர்களே, எப்படி அந்த லாசரு உயிரோட வந்த பொழுது அங்கே ஒரு அதிர்ச்சி நடந்திருக்கும் இல்லையா? அந்த அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஆற்றல் உங்கள் நாவிலே இருக்கிறது. இல்லாதவைகளை இருக்கிறது போல பேசி ஜனங்களுக்கு பெற்று கொடுத்து அவர்களை வாழ வையுங்கள். நாம் ஆராதிக்கிற தேவனே தேவன் என்று பூலோகத்தார் யாவரும் அறிந்து கொள்ளத்தக்கதாக ஆச்சரியமான மனித அறிவு கெட்டாத கிரகிக்க முடியாத ஆற்றல் உங்களுடைய நாவிலே இருக்கிறதே. துர்ச்செய்தியை பேசாதீங்க, தோல்வியை பேசாதீங்க, அங்கே இருக்கிற மரணத்தை பேசாதீங்க, வெற்றியை பேசுங்க. அங்கே இல்லாத ஜீவனை இருக்கிறது போல பேசுங்க. கர்த்தர் உங்களுக்கு கூடுதல் கிருபைகளை தருவாராக. ஆமென். அருமையான தேவர்களே, இன்னொரு சாட்சியை கேட்க போகிறோம். அதே ரெஜிஸ் சிஸ்டர், கன்னியாகுமரி மாவட்டம் அழகிய பாண்டியபுரத்திலிருந்து அவரும் அவருடைய கணவர் நம்முடைய மத்தியில் இணைந்திருக்காங்க. கடந்த ஆண்டுகளில் JTK டிவியில் லைவ் ப்ரோக்ராம் 1 மணி நேரம் ஹீலிங் ப்ரோக்ராம் பண்ணணும் பாருங்கள். அப்போ அநேகர் சுகமடைஞ்சிருக்காங்க. அப்படி ஒரு அற்புதமான சுகத்தை அருமையான சகோதரி ரெஜிஸ் அவர்கள் எப்படி பெற்றுக்கொண்டார்கள்? சிஸ்டர், நீங்கள் சுருக்கமாக சொல்லலாம்.
அது போன வருஷம் 9ஆம் மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு ஃபஸ்ட்டு நான் அண்ணனுடைய செய்தியை கேட்டேன்.
ஆ ஆ
ஆனால் அன்னைக்கு எதேச்சையாக போய் பார்க்கும்போது அந்த செய்தியை பார்த்தேன். எனக்கு இந்த அண்ணன் இருந்து ஒரு மாதிரி குறி சொல்லுது போலே இருந்துச்சு, கணக்கு சொல்ல போல இருந்துச்சு. அப்போ நான் என் பக்கத்து வீட்டு சகோதரர் சொன்னேன், ஒரு ஆள் இருந்து கணக்கு சொல்லிவிட்டு நமக்கு அப்படி உள்ள சூழ்நிலை எனக்கு அப்படி இருந்ததுனால நம்மளும் இந்த கணக்கை கேட்போம், குறி சொல்றது போல இருந்துச்சு.
அதாவது கணக்குன்னா குறி குறி சொல்றது. ஆ
அப்போ அவங்க தான் அவ பார்த்துட்டு தான் சொல்லி அது எல்லா கிறிஸ்துவ நிகழ்ச்சி தான் அப்படின்னு சொல்லி. அப்போ அன்னைக்கு நான் லைவை பார்த்துட்டு விட்டுட்டேன். மறுநாள் என் கணவருக்கு சுகத்துக்கு வேண்டி ஜெபம் பண்ண சொல்லி அவங்களுக்கு அந்த முகம் எல்லாம் அழுவி இருந்ததுலேருந்து ஆண்டவர் ஒரு விடுதலையை கொடுத்துருக்காங்க.
மூணாவது நாள் நான் ஜெபம் பண்ண இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு செம்பு தண்ணியை எடுத்து வச்சுட்டு நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லி ஊழியக்காரங்க சொன்னாங்க. நானும் விசுவாசத்தோடு ஒரு செம்பு தண்ணியை எடுத்து வச்சுட்டு இருந்தேன். கர்த்தருடைய வல்லமை இந்த தண்ணீருக்குள்ளே நான் கட்டவிழ்த்து விடுங்கன்னு சொல்லி அவங்க சொன்ன நேரத்தில் எனக்கு வந்து நான் ரொம்ப முடியாமல் இருந்தது. ஏன்னா ஒரு 10 எட்டு கூட என்னால் நடக்க முடியாது, அது ஒரு பிரச்சனை. சரீரம் எல்லாம் ஆடிரும், இப்படி லேசாக ஒரு நடுக்கம் தான் வரும்.
ம். ஓ.
அப்புறம் நம்ம எலும்பி தினாச்சுன்னா உடம்பு ஃபுல்லாகவே நடுங்கிரும். அது ஒரு ஆட்டம் போல் எனக்கு இருந்துச்சு.
ஓ. ஆ.
அதனால நான் ஒரு இடம் வீட்டை விட்டு வெளியில் கிளம்ப மாட்டேன். எங்கே போனாலும் பக்கத்தில் இதில் வண்டி கொண்டு நிறுத்தினா நான் எழும்பி போவேன்.
ஓ.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருந்தேன். 15ஆம் தேதி 9வது மாதம் என்னுடைய பிறந்த நாள்.
ஆ.
அன்னைக்கு பிறந்த நாளுக்கு அன்னைக்கு நான் சரி இதை பார்ப்போம், ஆண்டவர் இந்த வருஷம் நமக்கு என்ன ஆசீர்வாதத்தை வச்சிருக்காரு பார்ப்போம். இத்தனை வருஷம் இருந்தாச்சு, 5 வருஷம் நடக்க முடியாமல் கஷ்டப்பட்டேன்.
ம்.
இந்த வருஷம் ஆண்டவர் நமக்கு என்ன செய்யாரு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போய் இருந்தேன். இருந்து நீங்கள் அண்ணன் ப்ரேயர் பண்ணக்கூடிய நேரத்தில் சரி தண்ணீருக்குள்ளே பரிசுத்தாவியானவருடைய வல்லமையை கட்டவிழ்த்து விடுங்கன்னு சொல்லி 2 மடங்கு தண்ணியை நீங்கள் குடிங்கன்னு சொன்னீங்க. நானும் விசுவாசத்தோடு அந்த தண்ணியை குடித்தேன்.
ம்.
தண்ணியை குடிச்சிட்டு தட்டுப்படியெல்லாம் ஏறி கீழே எங்களுக்கு ஒரு அண்டர் கிரவுண்ட் ரூம் இருக்குது, அந்த ரூமுக்குள்ளே போய் பார்த்தேன்.
ஆ.
அதுக்கப்புறம் மேலே தட்டுக்கு போனேன். அங்கங்கேயா ஓடி ஓடி போய் நடந்தெடுத்து பார்த்தேன். எனக்கு அந்த நடுக்கமும் வரல, கை கால் ஆட்டம் ஒன்றும் வரல.
ஓ.
அதுக்கப்புறம் இந்த ஷோல்டர் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, நல்லா உழையும். ஒரு கர்ச்சீஃப் வர இப்படி என்னால் தூக்க முடியாது.
ஆ.
அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுலேருந்து ஆண்டவர் எனக்கு ஒரு நல்ல விடுதலையை தந்திருக்காரு.
Very good.
சுகம் தந்தது.
அதுக்கப்புறம் அந்த நடுக்கம் வரல.
இல்லை, ஒரு வருஷமும் 2 மாதம் ஆச்சு.
இப்போ எவ்வளோ நாளாக வரல? Very good, very good.
இதுவரையும் எந்த பிரச்சனையும் எனக்கு வந்து.
அருமையானவர்களே, இப்பொழுதே நீங்கள் உங்கள் கையில் என்ன இருக்குது? ஒரு கர்ச்சிஃப் இருந்தால் எடுத்துக்கிடுங்க, இல்லைன்னா ஒரு தமிழை தண்ணி எடுத்துக்கிடுங்க. தெய்வ வல்லமையை நான் கட்டவிழ்க்கிறேன். இயேசு கிறிஸ்துவுடைய வஸ்திரத்திலிருந்து புறப்பட்ட வல்லமை, லாசருடைய நிழலிலிருந்து புறப்பட்ட வல்லமை அப்படியே அந்த தண்ணீருக்குள்ளே இறங்குது, அந்த கர்ச்சிஃபில் இறங்குது இயேசுவின் நாமத்தினால. ஓ thank you Lord. இந்த கர்ச்சிஃபில் மரித்தோரை உயிரோடு எழுப்பக்கூடிய வல்லமை இப்பொழுதே இறங்குவதாக. இந்த தண்ணீரில் மரித்தோரை எழுப்பக்கூடிய வல்லமை இப்பொழுதே இறங்குவதாக. அருமையான சகோதரனே, சகோதரியே, சிஸ்டர் ரெஜிஸை போல நீங்கள் அதை பயன்படுத்துகிறீங்க. அநேக அற்புதங்களை உங்களுடைய கர்ச்சிஃப் மூலமாக செய்கிறீங்க. இதே போல ஒரு நாளிலே நீங்கள் ஸ்டுடியோவுக்கு வந்து சாட்சி சொல்லுவீர்கள் இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென், ஆமென்.
மரித்தோரை உயிரோடு எழுப்பும்படியாக ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் தேவன் கட்டளையிட்டிருக்கிறார். எலிசாவுடைய கோலிலே வல்லமை இருந்தது. பேதுருடைய வார்த்தை தபித்தாலே எழுந்திரு என்று சொன்ன பொழுது அதிலே வல்லமை இருந்தது. இங்கே நாம் இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தை பயன்படுத்தியிருக்கிறோம். அந்த நாமத்தில் எல்லா ஆற்றலை விட பெரிய ஆற்றல் இருக்கிறது.
எனவே இந்த பேஜை நீங்கள் சில பிரிண்ட் அவுட் போட்டு வைத்து கொடுங்க. ஒரு 5-10 பிரிண்ட் அவுட் போட்டு வைத்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது மரித்து போனால் அந்த ஒரு காப்பி பிரிண்ட் அவுட்டை அந்த சரீரத்தின் மேலே வைத்து பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் எழுந்திரு என்று சொல்லி நீங்கள் கட்டளையிடுங்கள். சுப்பிரமணியன் எழுந்திரு, எஸ்தர் எழுந்திரு, இயேசுவின் நாமத்தில் எழுந்திரு என்று சொல்லி நீங்கள் கட்டளையிடுங்கள். அப்பொழுது அந்த சரீரத்துக்குள்ளாக ஒரு ஜீவன் பாய்ந்து செல்லும். அந்த ஜீவன் இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தில் உள்ள அந்த ஜீவன் அந்த சரீரத்தை உயிரோடு எழுப்பும். நீங்களும் மரித்தோரே எழுப்புகிற அந்த கூட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள். தேவனுடைய நாமம் உங்கள் மூலமாக மகிமைப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென்.
JASS Ministries உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். JASS Ministries Kings and Queens Assembly வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழ்வீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் அனுப்புங்கள்.